திருக்குறள் அதிகாரம் 1, கடவுள் வாழ்த்து. குறள் 1. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. நமது எழுத்துக்களுக்கு அடிப்படையானது அகரம். அகரம் என்ப எழுத்துக்கள் உயிரெழுத்து, மெய்யெழுத்து, ஆயுத எழுத்து, உயிர்மெய் எழுத்துக்கள். அ ஆ இ ஈ இ கி ஜி க ஞ ஜ. அதை போல நமக்கு உலகத்தில் உள்ள அனைத்திற்கும் அடிப்படையாக விளங்குறது ஒரே ஒரு இதான கடவுள், ஆதி பகவான் அப்படிங்கிறது தான் இந்த குறள் நமக்கு விளக்குகிறது. குறள் 2. கற்றதனால் ஆய பயனென்கொல் வாலறிவன் நற்றார் தொழாஅர் எனின். தூய அறிவு உடைய ஒருத்தர் தன்னை விட அறிவில் மூத்தவர்களை பார்க்கும்போது, தன்னை விட பெரியவர்களை பார்க்கும்போது, அதாவது அனைத்தும் அறிந்த ஒருவன் இறைவன் என்று நம்பிக்கை கொள்ளும் பொழுது அப்பேற்பட்டவர்களை முன்னிலையில் நம்ம அதுக்காக வணங்குதல் என்பது மண்டியிடுதல் என்ற அர்த்தம் இல்லாம அவர்கள் முன் மரியாதையாக நடந்து கொள்ளுதல், வணங்கி நிற்கும் பண்பு இல்லாட்டி நம்ம படித்ததில் நம்ம கற்றதில் எந்த ஒரு பயனும் இல்லை என்று சொல்வதுதான் இந்த குறளின் விளக்கம்.
குறள் 3. மலர்மிசை ஏங்கினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார்.
நம்மை மீறிய சக்தி என்று நினைக்கும் கடவுளின் திருவடிகளை நினைப்பவர், அதை போன்ற கடவுளை ஒத்த குணமுடைய மனிதர்கள், மலர் போன்ற மனம் இந்த பண்புகள் உடையவர்களை பின்பற்றுபவர்கள், அவர்கள் அவ்வாறாக இருப்பவர் அனைவருமே இவ்வுலகத்தில் நெடுங்காலம் வாழ்வர். அவர்களது நிலைப்பாடு எப்பொழுதுமே மக்கள் மனதில் இருக்கும் என்பதுதான் இக்குறளின் விளக்கம். கடவுள் வாழ்த்து. குறள் 4. வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல. எதிலும் விருப்பு வெறுப்பு இல்லாத கடவுளின் திருவடிகளை மனதால் எப்போதும் நினைப்பவர்களுக்கு எவ்விடத்திலும் துன்பமில்லை. இன்றைய உலக நிலையில் அவ்வாறாக தன்னலமின்றி திகழ்கின்றவர்களை பின்பற்றி நடப்பவர்களுக்கும் எப்போதும் துன்பம் ஏற்படுவதில்லை என்பது இக்குறளின் விளக்கமாகும். குறள் 5. இருள் சேர் இரு வினையும் சேரா இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டு. இறைவன் என்பதற்குரிய உண்மையான பொருளை புரிந்து கொண்டவர்களிடம் அறியாமை இருளால் வரும் நல்வினைகள், தீயவினை, நன்மை தீமைகள் இது இரண்டுமே சேர்வதில்லை. அவர்கள் இரண்டையுமே ஒரே அளவில் எதிர்கொள்வார்கள் என்பது இக்குறளின் விளக்கம். கடவுள் வாழ்த்து. குறள் 6. பொறிவாயில் ஐந்துவித்தான் பொய்த்தீர் ஒழுக்க நெறி நின்றார் நீடு வாழ்வார். ஐம்பொறி வாயிலாக, அதாவது மெய், வாய், கண், மூக்கு, செவி ஆகிய ஐந்து ஐம்பொறிகளின் வழி பிறக்கும் தீய ஆசைகளை அழித்த கடவுளின் பொய்யற்ற ஒழுக்க வழியில் நின்றவர் நெடுங்காலம் வாழ்வார். இன்றைய சூழலில் நம் ஐம்புலன்களின் ஏற்படும் தீயவை விலக்கி உண்மையான ஒழுக்கமுடைய நெறியை பின்பற்றுபவர் புகழ்வாழ்வு நிலையானதாக, அதாவது நீண்ட வாழ்க்கை என்பது நம் ஆயுள் நாட்கள் அல்ல, நாம் வாழும் நம்மை பற்றி பிறர் கூறும் எண்ணங்கள் அவ்வாறாக நீண்ட வாழ்வார்கள் என்பது இக்குறளின் விளக்கமாகும். குறள் 7. தனக்குவமை இல்லாதான் தாழ் சேர்ந்தார் அல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. தனக்கு இணையில்லாத தலைவனுடைய திருவடிகளை சேர்ந்தவர்க்கே அன்றி மற்றவர்களுக்கு மனக்கவலையை போக்குவது மிகவும் கடினமாகும் என்பது இக்குறளின் விளக்கம்.
கடவுள் வாழ்த்து.
குறள் 8. அறவாழி அந்தணன்தாள் சேர்ந்தார்கள் அல்லால் பிறவாழி நீந்தல் அரிது.
இந்த பிறவி கடலை நீந்தி கடப்பது கடினம் மற்ற அனைவருக்கும். ஆனால் அறக்கடலான கடவுளின் திருவடிகளை சேர்ந்தவர்களுக்கு அவ்வாறான கஷ்டங்கள் இல்லை என்பது இக்குறளின் விளக்கம். இதில் கடவுள் என்பது அந்தணர் அனைத்துமே சான்றோர்கள், நல்ல பண்புகளை உடைய அனைவரையும் குறிக்கும் என்பது இந்த உலகத்தில் நாம் காணும் விளக்கமாகும். குறள் 9. கோளில் பொறியின் குணமிலவே என் குணத்தான் தாளை வணங்காதலை. கேட்காத செவி, பார்க்காத கண், அதாவது உடல், கண், காது, மூக்கு, வாய் எனும் ஐம்பொறிகள் இருந்தும் அவை இயங்காவிட்டால் என்ன நிலையோ அந்த நிலைதான் ஒரு ஈடற்ற ஆற்றல் மிகுந்த ஒருத்தன் திருவடிகளை வணங்காது இருக்கும் பொழுது அந்த ஐம்பொறிகளினால் எந்த ஒரு பயனும் நமக்கு ஏற்படுவதில்லை என்பது இக்குறளின் விளக்கமாகும். நாம் அவ்வாறான குணங்கள் உடையவர் யாரென்றால் கடவுள் என்று நினைப்பதினால் கடவுளின் திருவடிகளை வணங்காதவர்களின் தலைகளுக்கு பயனற்றவைகளாய் ஆகின்றன என்பது இக்குறளின் விளக்கமாக கொள்ளப்படுகிறது. வாழ்த்து. குறள் 10. பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவன் அடி சேராதார். இறைவனுடைய திருவடிகளை பொருந்தி நினைக்கின்றவர் பிறவியாகிய இப்பெருங்கடலை தாண்டுவர், இவர்களால் தாண்ட இயலாது என்பது இக்குறளின் விளக்கமாகும். வாழ்க்கை என்னும் பெருங்கடலை நீந்தி கடக்க முனைவோர் தலைவனாக, அதாவது நாம் கடவுளாக எண்ணுபவரின் திருவடிகளை பற்றி கொண்டு அவர்களிடம் சேர்த்து அவர் திருவடிகளை சேர்த்து இருந்தால்படிய நம்மால் வாழ்க்கை கடலை தாண்ட இயலாது, நீந்தி கடக்க முடியாது என்பது இக்குறளின் விளக்கமாகும்.